வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ஏரியாவில் தான் இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்குது பாருங்கள். இந்த ஏரியாவிலேயே லெஃப்ட் சைடில் தெரியுது பாருங்கள். இந்த இடத்துல தான் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. வாங்கினா உடனே வீடு கட்டி போகிற மாதிரி ஏரியாவிலேயே இருக்குதுங்க. இபி கனெக்ஷனுங்க, வாட்டர் கனெக்ஷன் அப்படின்ட்டுங்க பக்கத்துலேயே இருக்குதுங்க. 30 அடி ரோட் ஃபேஸ்லேங்க, இந்த மண் ரோட் ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. இது வந்து DTCP approved சைட்டுங்க. பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் இதுவும் DTCP approval பண்ணிக்கலாங்க. இங்கே ஒரு கல் தெரியுது பாருங்கள். இங்கேருந்துங்க, அதாவது இந்த வீட்டு செவுத்துல இருந்துங்க அந்த சைடு வீட்டு செவுரு வரைக்குமே வந்துங்க ஃபுல்லாக வந்ததுக்கு மொத்தம் வந்துங்க 2.75 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க இது. இடம் வந்துங்க நல்லா ஸ்கொயராக இருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயராக இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப பக்கங்க இது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் ஊத்துக்குளிங்க. ஊத்துக்குளி பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ரொம்ப ரொம்ப பக்கங்க. ஒரு 500 மீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்துடும்.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.